வணக்கம் நண்பர்களே, நேற்று எபிசோடுக்கு சரியான பதில் சொல்லி இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு சீஃப் கெஸ்டா வரப்போறது யாருன்னா ஷயான், தேவ்தர்ஷன் அண்ட் சந்திரகலா. வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்ல, இன்னைக்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்களுக்கு பிறந்த நாள். அது யாருன்னா அனிதா. அனிதா தோழியே, என்றென்றும் நீங்கள் உங்கள் குடும்பத்தோடு மகிழ்ச்சியாகவும் நிம்மதியாகவும் நோய் நொடி இல்லாமல் வாழ வேண்டும். அதுக்கு எங்க கிராமத்து காதல்ல இருந்து வாழ்த்துக்கள். இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள் அனிதா தோழியே. நீங்களும் பார்க்குற எல்லாரும் அனிதாக்கு வாழ்த்துக்கள் சொல்லுங்க. சரி, இன்னைக்கு எபிசோட ஃபுல்லாக பாருங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. கேட்குற கேள்விக்கு சரியான பதில் சொல்லுங்க. நாளைக்கு நீங்கள் சீஃப் கெஸ்ட்டாக வரலாம் நம்ம கிராமத்து காதலுக்குள்ள. சரி, நம்ம இப்போ கிராமத்து காதலுக்குள்ள போகலாமா? அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்? சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி வைங்க. சரி, இப்போ நாங்கள் போகலாம்.
தாத்தா வராரு, கதிர விட போறாரு, கதிர விட போறாரு, கதிர விட போறாரு. தாத்தா வராரு, பதற விட போறாரு, பதற விட போறாரு.
இந்த வரேன் வரேன், வந்து கதற விடுறதா பதற விடுறதா பாப்போமா?
இந்த மொட்டச்சி காதுல விழுந்துருச்சா? அடியே பசிக்குதுடி, காலைல தின்ன இட்லிடி, எங்க அக்கா சுட்டு கொடுத்த இட்லி. அதுக்கப்புறம் ஒரு சோறு தண்ணியை கண்ணிலே காட்ட மாட்டேங்குது. சீக்கிரம் கொண்டாடி.
இரியா வாரேன். இந்த ஆம்பளைங்களே இப்படித்தான் நல்லா மல்லாக்க விட்டத்தை பார்த்து படுத்துக்கிட்டு சோறு இல்லையா தண்ணி இல்லையான்னு கேட்கறது. இரு வாரேன் வாரேன்.
அட என்னங்கடி, ஒரு புருஷனுக்கு சோறு போட இப்படி அழுவுறீங்க? சரி சரி சீக்கிரம் வா.
ஓ மாமா, எந்திரிக்கிறியா? அப்படி வாயிலே கொட்டவா?
வந்துட்டியா வந்துட்டியா, வாடி வாடி, செம்ம பசி. கொண்டா கொண்டா, சரியான பசி எடுக்குது.
இந்தா சாப்பிடு.
அடியே மொட்டச்சி, என்னடி இது?
ஏன் கண்ணு கிண்ணு குருடா போயிச்சாயா? பார்த்தா தெரியல, உப்புமா.
என்னது உப்புமாவா?
ஆமா, நல்லா சூடா இருக்கு, சாப்பிடு.
அடியே இந்த உப்புமாவை செய்தானடி 2 மணி நேரம் ஆக்குன.
யோ மாமா, என்ன உப்புமா என்ன சும்மா லேஸ்ல நினைச்சுக்கிட்டியா செய்யறது? அதுக்கு வெங்காயத்தை பொடியா நறுக்கி ரவையை வறுத்து சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றி தாளிச்சு கருவேப்பிலை மிளகா போட்டு தண்ணி ஊற்றி கொதிச்சதுக்கப்புறம் ரவையை போட்டு இறக்கணும். இம்புட்டு வேலை இருக்குல்ல, ஆக வேணாமா?
அடி பாவி, காலையில இருந்து வயிறு பசிக்குதுன்னு ஆசை இட்லி தோசை எதுவும் கொண்டு வரும்னு பார்த்தா இந்த உப்புமாவை கொண்டு வரியடி. இந்த பொம்பளைங்களுக்கு உப்புமா விட்டா வேற செய்யவே தெரியாதாடி.
யோ, அவசரத்துக்கு இதுதான் செய்ய முடியும். இப்ப சாப்பிட்றியா என்ன சொல்லு?
சாப்பிட்றேன் சாப்பிட்றேன், வேற வழி என்ன? இன்னைக்கு என் கதை உப்புமால தான் முடிய போகுது. ஐயோ, இதை சாப்பிட்றதுக்கு பட்னியாவே இருந்துடலாம் போலயே.
என்ன மாமாய் புலம்புற?
அட ஒண்ணும் இல்லடி, நல்லா சுவையா தான் இருக்கு, நல்லா கம்மு மாதிரி இருக்கு. பொன்வண்டு, இன்னும் 3 நாள்ல நம்ம வீட்டுக்கு மருமக வரப்போறா. இப்படி எல்லாம் உப்புமா செஞ்சு அவளுக்கு போட்டுறாத.
யோ, என்னையா சொல்ல வர?
பொன்வண்டு, இந்த மாதிரி உப்புமா எல்லாம் செஞ்சு போட்டீங்கன்னா வர மருமக ஒரே நாள்ல ஓடிடுவாயடி.
ஆ வாயா வா, உன் மருமகளுக்கு உப்புமா செஞ்சு போட தான் நான் இங்க உட்காந்துருக்கேனா?
அப்படி இல்லடி, இந்த மாதிரி உப்புமா எல்லாம் செய்யறத கொஞ்சம் தவிர்த்துக்கடி. அதுக்கு பச்சை தண்ணியை கூட குடுடி, நான் குடிச்சுக்கிறேன்.
யோ இங்க பாரு, நீ என்ன உன் மருமகளுக்கு உட்காந்து நான் வடிச்சு கொட்டிட்டு இருப்பேன்னு நினைச்சியா? அவளை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வரதே எனக்கு அடிமையாக்கத்தான்.
ஏன்டி பொன்வண்டு இப்படிலாம் பேசுற?
என்னையா உங்க அக்கா பக்கம் காத்து வீசுது, கொன்னு புடுவேன்னு சொல்லிட்டேன்.
ஏ பொன்வண்டு, அப்படிலாம் இல்ல. ஒரு மருமக அவ வீட்டு சொந்தத்தெல்லாம் விட்டு வந்து நம்ம நல்லா பாத்துக்கோன்னு நினைச்சு தானடி வரா. அவளை கஷ்டப்படுத்தாதடி.
ஆ, உங்க அக்கா கறியும் உன் மருமகளும் சேர்ந்து என்னென்ன வேலை வாங்கினாளுங்க, எவ்வளோ கஷ்டப்படுத்துறாளுங்க. நம்மளை மதிச்சாளுங்களா? ஒரு நாயை விட மோசமா மதிச்சாளுங்க. இப்போ என் மகன் வெளிநாட்டுல சம்பாரிச்சிட்டு வரவும் பின்னாடி நாய் மாதிரி வராளுங்க பாத்தியா?
ஏ அப்படிலாம் இல்லடி, எங்க அக்கா அப்படிலாம் நினைக்காதடி.
என்ன அப்படிலாம் நினைக்காது நொப்படிலாம் நினைக்காதுன்னு 2 மாசத்துக்கு முன்னாடி பொண்ணு கேட்டப்ப உன் மவன் வேலை வெட்டி இல்லாம இருக்கான், என் மவளை தரமாட்டேன்னு சொன்னவ இப்போ வெளிநாட்டுல வெளியூர்ல சம்பாரிச்சிட்டு வரவும் இந்த பொண்ணு கட்டிக்க பொண்ணு கட்டிக்கன்னு வலிஞ்சுக்கிட்டே வராங்களே.
அடியே மொட்டச்சி, எந்த அம்மாவும் பொறுப்பு இல்லாத ஆம்பளைக்கு பொண்ணை தரமாட்டாங்கடி. வேலைக்கு போந்தாண்டி எங்க அக்கா சொன்னுச்சு, அதுல என்னடி தப்பு?
அதெல்லாம் தேவையில்ல, உங்க அக்கா கறிக்கு இருக்கு, கல்யாணம் ஆகி வரட்டும் அவன் மவ என்னென்ன பாடுபடுத்துறேன்னு பாரு. நீ வாயை மூடிக்கிட்டு உப்புமா சாப்பிட்ற வேலையை மட்டும் பாரு.
ஆமா ஆமா, உன் உப்புமா சாப்பிட்டா வாயே திறக்க முடியாதுதான்.
என்னய்யா?
ஒண்ணும் இல்லடி.
இங்க பாரு, மருமக அக்கான்னு சொந்தம் கொண்ட வேலையெல்லாம் வச்சுக்காத. கல்யாணம் ஆகிற வரைக்கும் தான் அதெல்லாம். அதுக்கப்புறம் எல்லாமே இந்த பொன்வண்டு கையில தான் இருக்கு, சரியா?
சரி சரி, எங்க உன் மவனை காணோம்?
அவன் ஏதோ ஊர்ல இருந்து அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்திருக்காங்களா, அதான் பார்க்க போயிருக்கான்.
ஏண்டி பொன்வண்டு, முகூர்த்த காலம் இன்னைக்கு தான் ஊனிருக்கோம், சாயங்காலத்துக்கு மேல வெளியே அனுப்பக்கூடாதுன்னு ஆத்தா சொன்னுச்சுல, நீ எதுக்கு அவனை அனுப்புற? இன்னும் 3-4 நாள் கல்யாணத்தை வச்சுட்டு மாப்பிள்ளை வெளியே போக கூடாதுடி, அதுவும் நைட்டு நேரத்துல.
நானும் எவ்வளவோ சொல்லிட்டேன், அவன் கேட்கல. நான் என்னத்த செய்யறது? வந்துருவான் வந்துருவான்.
பெரியவங்க எதுக்கு சொல்றாங்க, எதுவும் ஆகக்கூடாது, முகூர்த்த கால் ஊனிட்டா திருஷ்டி பட்ட மாதிரி ஆயிடும் தான் சொல்லுவாங்க. நீ வேற சொல்றதே கேட்க மாட்டீங்க. ஆயி மவனும் என்னமோ பண்ணுங்க போங்க.
அதெல்லாம் அவன் வந்துருவான் என் மவன். நீ உப்புமா சாப்பிட்டு தூங்கியா?
ஆமா ஆமா, இந்த உப்புமா சாப்பிட்டா தூங்குறதுல மயக்கமே வந்துரும்.
டேய் மச்சான் கூல் சுரேஷ், ரொம்ப சந்தோஷம்டா, உனக்கு கல்யாணம் ஆக போகுது.
ஆமாண்டா, சும்மாவா? அதுவும் அவன் ஆசைப்பட்ட அத்தை பொண்ணையே கல்யாணம் பண்ணிக்க போறான்.
டேய், அவளை கல்யாணம் பண்றதுக்குள்ள நான் பட்ட பாடு இருக்கே.
எப்படியோ சுரேஷ் என்னென்னமோ சொல்லி என்னென்னமோ பண்ணி கல்யாணம் வரைக்கும் வர வச்சுட்ட. அந்த தமிழ் செல்வி உன்னை வேணாம் வேணான்னு வெறுத்தா.
அதை ஏன்டா ஞாபகப்படுத்துற? என்னை என்னென்னலாம் அவமானப்படுத்துனா தெரியுமா? இப்பவுமே என்னை அவமானப்படுத்திட்டு இருக்காடா. இப்பயும் என்னை அவமானப்படுத்துறாடா அவ.
டேய் சுரேஷ் சுரேஷ் பார்த்து குட்டிடா, இன்னும் 3-4 நாள்ல கல்யாணம் ஆக போகுது.
ஏ விட்றா, நான் எவ்வளோ சந்தோஷமா இருக்கேன் தெரியுமா? அவ என்னை அவமானப்படுத்தினா, அவளை சும்மாவே விட மாட்டேன்டா. அவ கழுத்துல தாலி கட்டி என் பொண்டாட்டை ஆக்கி அவ முன்னாடி கெத்தா நிக்கிறேன்டா.
நீ நிப்படா, கண்டிப்பா நிப்படா, கவலையே படாதடா, நாங்களாம் இருக்கோம்டா உனக்கு, நாங்களாம் இருக்கோம், நீ நிப்ப.
நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். எவ்வளோ வேணுமோ குடிங்கடா, என்னென்ன வேணுமோ சாப்பிடுங்க, நான் காசு தரேன்.
கூல் சுரேஷ், உன்னை நினச்சா ரொம்ப பெருமையாக இருக்குடா. ஒரு காலத்தில் 5க்கும் 10க்கும் எல்லாத்துட்டையும் கையேந்துவ, இப்போ பாரு எங்களுக்கெல்லாம் நீ சரக்கு வாங்கி தர அந்த அளவுக்கு ஆயிட்ட.
ஆமாண்டா சுரேஷ், ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
டேய், நீங்களாம் என் நண்பர்கள்டா, உங்களுக்கு என்ன வேணுமோ என்ஜாய் பண்ணுங்கடா. ஆனால் என் கல்யாணத்துக்கு 2 நாளைக்கு முன்னாடி நீங்கள் வந்துடணும், சரியா?
கண்டிப்பாடா கண்டிப்பாடா.
ஆனா ஒண்ணுடா, அந்த தமிழ் செல்வி இன்னும் அந்த பாண்டி பையில தான் நெஞ்சில நினைச்சிட்டு இருக்கா.
என்னடா சொல்ற சுரேஷு? அந்த பாண்டியவா நினைச்சிட்டு இருக்கா? அப்புறம் எப்படிடா நீ கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இருப்ப?
டேய், அவ அந்த பாண்டியை நினைச்சாலும் அவ என் பொண்டாட்டி தான். எனக்கு தான் அவ வாக்குப்படணும். நான் சொல்லிட்டேன். அவ எத்தனை நாள் அந்த பாண்டியை நினைச்சிட்டு இருப்பான் நானும் பாக்குறேன்டா. ஏன்டா என்கிட்ட இல்லாத அழகு அந்த பாண்டிக்கிட்ட என்னடா இருக்கு? மாமான்னு மதிக்க கூட மாட்றாடா. லூசு பையன், கிறுக்கு பையன், மெண்டலுங்கிறாடா. ஆனா அவளை சும்மா விட மாட்டேன்டா.
சரி சரி விடுறா விடுறா. அதான் 3 நாள்ல கல்யாணம் ஆக போகுது, அப்புறம் என்ன?
ஆனா ஒண்ணுடா, அவ மட்டும் என் பொண்டாட்டி ஆகட்டும், அந்த பாண்டியை மறக்க வைக்க போறேன் பாரு. என்னென்ன பண்ணி அந்த பாண்டியை மறக்க வைக்க போறேன் பாரு. பாண்டிங்கிற பேரே அவ வாயில வரக்கூடாது. சரி நீங்க என்ஜாய் பண்ணுங்கடா, நான் வாரேன்.
டேய் சுரேஷ் சுரேஷ், ரொம்ப போதையில் போனடா, நில்லுடா நானும் வரேன். இருடா நானும் வரேன். டேய் பார்த்து போங்கடா, அவனுக்கு இன்னும் 3 நாள்ல கல்யாணம், பார்த்து கூப்பிட்டு போ. ஏ கூல் சுரேஷ், மெதுவா போடா.
என்னடா பயந்தாங்குழியா இருக்க? ஃபாஸ்டா போனாதான்டா லைஃப்ல த்ரில் இருக்கும். தமிழ் செல்வி, தமிழ் செல்வி, என்ன உனக்கு தருவேன்.
ஏ கூல் சுரேஷ், தலையெல்லாம் சுத்துதுடா, மெதுவா போடா.
அட போடா வீணா போனவனே. இதுக்கு மேல ஃபாஸ்டா நான் மெட்ராஸ்ல ஓட்டியிருக்கேன் தெரியுமா? சர்ரு புர்ரு சர்ரு புர்ருன்னு ஓட்டுவேன்.
ஏய் அது மெட்ராஸ்டா, இது கிராமம்டா, பார்த்து ஓட்டு.
இதே பைக்ல என் தமிழ் செல்வி உட்கார வச்சு கூட்டிட்டு போகணும்டா, அதான்டா என் ஆசை.
இன்னும் நடக்க போதேடா, இன்னும் 3 நாள் தானே.
ஆமா, மூணே நாள் தான், மூணே நாள் தான். தமிழ் செல்வி எனக்கு கிடைச்சிருவா, எனக்கு கிடைச்சிருவா. அப்புறம் நானும் தமிழ் செல்வியும் ஜாலியா இருப்போம். ஆனா அந்த பாண்டி மட்டும் குறுக்க வந்து அட ஏன்டா பயப்படுற, வாடா.
பார்த்து ஓட்டுறா. ஏ சுரேஷ் சுரேஷ் சுரேஷ், ஐயையோ அம்மம்மா. ஏ சுரேஷ் எந்திர்றா. ஐயையோ தலையிலேருந்து ரத்தமாக கொட்டுதே. டேய் சுரேஷ் எந்திர்றா. ஏய் ஐயையோ, இன்னும் 3 நாளில் கல்யாணத்தை வச்சுட்டு இப்படி கிடக்குறானே, அவங்க வீட்டில் போய் என்னத்த சொல்கிறது? ஐயையோ போச்சே.
தமிழே தமிழே, அம்மாடி தமிழே. சொல்லாத்தா. ஏமா ஒரு வாய் சாப்பிடாம வந்துட்ட? மதியமும் சரியா சாப்பிடல, காலையில 2 இட்லி தான் சாப்பிட்டேன். இப்படி வயிற்றுக்கு பட்னியா போட்டா என்னம்மா வருது உடம்பு? இன்னும் 3-4 நாள்ல கல்யாணத்தை வச்சுட்டு இப்படி பண்ணலாமா? இல்லாத்தா எனக்கு பசிக்கல, வேணாம். உடம்புல என்ன இருக்கு பாரு, சோனி மாதிரி இருக்க, கல்யாணம் ஆக போற பொண்ணு மாதிரியா இருக்க, இந்துமா தொண்டு இருக்க. இல்லாத்தா எனக்கு பசிக்கல.
அம்மாடி தமிழ், உனக்கு பிடிக்குமேனு சின்ன வெங்காயம் போட்டு புளிக்குழம்பு வச்சேன். இந்தா ஒரு வாய் சாப்பிடுந்தா.
ஆத்தா, எனக்கு வேணாம் ஆத்தா, எடுத்துட்டு போ.
நல்லா வச்சிருக்கேன்டி, உனக்கு பிடிக்கும்ல ஆத்தா கையில வச்சா சாப்பிடுமா.
சரி ஆத்தா, நீ ஏன் ஊட்டி விடு.
அம்புட்டு தானே, இந்த ஆத்தா ஊட்டி விடுறேன். இந்தா ஆ ஆ ஆ வாங்க. சின்ன வயசுல அம்மா சின்ன வெங்காயம் போட்டு குழம்பு வச்சா சட்டியில சோறு போட்டு ஊட்டி விடுமா ஊட்டி விடுமான்னு சொல்லுவேன். இன்ன வரைக்கும் அதை நீ சாப்பிடுவ. அதான் உனக்கு பிடிக்குமேன்னு வச்சேன். நல்லா இருக்கா?
ம், நல்லா இருக்கு.
ஏன் ஆத்தா கண்ணுல இருந்து தண்ணி வருது? என்னாச்சு? காரமா வச்சுட்டேன் ஆத்தா?
அதெல்லாம் இல்ல, நல்லா தான் இருக்கு.
ஏன் தமிழ் ஒரு மாதிரியே இருக்க? என்னாச்சு சொல்லு.
ஆத்தா, இந்த கல்யாணமே எனக்கு பிடிக்கல. உங்களுக்காக தான் ஒத்துருக்கேன். அது எப்படி நான் சொல்லுவேன்? அதை சொன்னா நீங்களாம் தாங்குவீங்களான்னு தெரியல.
என்ன தமிழே, கல்யாணத்தை நினைச்சு பயப்படுறியா?
ம்.
அடி பைத்தியக்காரி, ஒவ்வொரு பொம்பளைங்களும் இதை நினைச்சு பயப்படாம இருக்க மாட்டாங்க. அது மாதிரிதான் நீயும். நீயாவது பரவாயில்ல, மாப்பிள்ளைய பார்த்த இதா மாப்பிள்ளை இதா மாமியார் மாமனார் உனக்கு தெரியும். என் கல்யாணத்தப்பெல்லாம் மாப்பிள்ளையும் காட்டல, மாமனார் மாமியாரையும் நான் பார்க்கல சரியுமா? தாலி கட்டினதுக்கு அப்புறம் தான் உங்க அப்பா என் புருஷனே தெரியும். அது வரைக்கும் யார் என் புருஷனே எனக்கு தெரியாது. அந்த காலத்துலலாம் கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளை நேரில் பார்க்கக்கூடாது தெரியுமா? அப்படிதான் நான் வாக்கப்பட்டு இந்த வீட்டுக்கு வந்தேன். அதுவும் உங்க அப்பத்தான் இருக்கு பாரு, என்னை இல்லாத கொடுமைலாம் பண்ணுச்சு. இப்போதான் கொஞ்சம் பரவாயில்ல. முன்னெல்லாம் எவ்வளோ வேலை வாங்கும் தெரியுமா என்ன? நான் செத்த பெருத்து போய் இருக்கேன். அதுக்கு சொல்லும் குண்டச்சியை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டேன், குண்டச்சியை கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு மனசுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். இருந்தாலும் பல்ல கடிச்சிட்டு வாழ்வேன். ஏன் தெரியுமா? எங்கள் ஆத்தாவும் அப்பனும் கஷ்டப்பட்டு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்களேன்னு. ஆனால் உனக்கு நான் அப்படி சொல்ல மாட்டேன். நீ தைரியமாக இருக்கணும். தப்பு செஞ்சா எல்லா இடத்துலையும் பேசணும் சரியா? என்ன மாதிரி பயந்துட்டு இருக்கக்கூடாது. இந்தா ஆவாங்க.
ம், ம்.
எல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம் சரியாயிடும் சரியா? இந்த ஆத்தா மட்டும் உனக்கு சந்தோஷமாவா வழி அனுப்புறேன் சொல்லு. பொம்பளை பிள்ளைய பித்தா கரை சேர்க்கறது கஷ்டம்னு சொல்லுவாங்க. ஆனா பொம்பளை பிள்ளை வீட்டை விட்டு இன்னொரு வீட்டுக்கு போறப்ப அம்மாங்க மனசுல எவ்வளோ பாடுபடும்னு இப்போதான் புரியுது. என்னதான் இருந்தாலும் என் பிள்ளை என்னை விட்டு போக போதில்ல.
அழாத ஆத்தா.
என்னதான் கல்யாணம் ஆகி பொம்பளை பிள்ளைங்க வீட்டை விட்டு போனாலும் அந்த வீட்டில் இருக்கவங்க மனசுல விட்டு என்னைக்கு போகாதுங்க தெரியுமா? அதுங்க சுற்றி சுற்றி வந்த இடமும் அது வளர்ந்த வீடும் எப்போதும் அவங்கள நினப்புல வச்சுக்கும். ஆத்தா பக்கத்துல தான் இருக்கேன். உனக்கு ஒரு பிரச்சனைனா நான் வந்து நிற்பேன். நீ கவலைப்படாத சரியா?
சரி ஆத்தா, எனக்கு போதும் சாப்பாடு.
சரி சரி, தூங்கு சரியா? தூங்காம இருக்காது, அப்புறம் முகம் நல்லா இருக்காது. இன்னும் 3 நாள்ல கல்யாணத்தை வச்சுட்டு தூங்காமலாம் இருந்தேன்னா முகம் வாட்டமா தெரியும். அப்போ வரவங்களாம் என்னாச்சு என்னாச்சுன்னு கேட்பாங்க சரியா? நல்லா தூங்கி ஏந்திரி.
சரி ஆத்தா. நம்ம ஆத்தா இந்த மாதிரி பேசுறப்ப அதை ஏமாத்த எனக்கு மனசே வரல. நான் என்ன பண்றது நீங்களே சொல்லுங்க.
அடியே பொன்வண்டு, எதுக்கு இப்ப அங்கிட்டு இங்கிட்டும் அலைஞ்சிட்டு இருக்க? என்னாச்சு?
யோ மாமோ, இன்னும் காணையா சுரேஷ? எங்க போனான்னு தெரியல. ஃபோன் பண்ணாலும் ஃபோன் எடுக்க மாட்டான்.
அதுக்கு தான் நான் சொன்னேன் வெளியெல்லாம் அனுப்பாதன்னு. சொன்னா கேக்குறீங்களா? என் பேச்ச யார் கேக்குறா? காலையில ஆத்தா சொல்லிட்டு போச்சு.
நான் என்ன செய்யறது? அவன் என் பேச்சே கேட்காம போயிட்டான். இந்த வந்துடுறேன் வந்துடுறேன்னு இன்னும் ஆளை காணோம்.
சரி சரி இரு, வந்துருவான் வந்துருவான். வெளியே வண்டி சத்தம் கேக்குது பாரு.
சுரேஷ் சுரேஷ்.
டேய் பார்த்து வாடா பார்த்து வாடா.
ஏ சுரேஷ், என்னடா ஆச்சு?
ஐயோ மவனே, டேய் என்னடா ஆச்சு? என்னடா இப்படி அடிபட்டு வந்திருக்கான்? டேய் என்னடா ஆச்சு இவனுக்கு சொல்லுடா.
ஆ ஆ
அம்மா ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, பதறாதீங்க. பைக்லேருந்து தவறி விழுந்துட்டான்.
டேய் எடுபட்ட பயலே, என்னடா லேஸ்ல சொல்ற பைக்ல இருந்து தவறி விழுந்துட்டானு? இப்படி ரத்த கரையா இருக்கு. இன்னும் 3-4 நாள் கல்யாணம்டா அவனுக்கு. ஏன்டா இப்படி பண்றீங்க? டேய் சுரேஷ், எத்தனை தடவை சொன்னேன் போகாத போகாதன்னு.
அம்மா ஒன்றும் இல்லைம்மா, விடுமா, ஒன்றும் இல்லைம்மா.
என்னடா ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல? பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு தெரிஞ்சா என்ன ஆகுது? ஏற்கனவே அவனுக்கு லபதுபா லபதுபான்னு கத்துவாளுங்க. அது அந்த கிழவிக்கு தெரிஞ்சா அம்பிட்டு தான். காலையில தான் சொல்லிட்டு போச்சு உன்னை வெளியே போகாத. முகூர்த்த காலைல ஊர்ற அன்னைக்கு இப்படி அடிபட்டு வந்திருக்கே. ஐயோ.
டேய் மவனே, பார்த்து ஜாக்கிரதையா இருக்க வேணாமா? ஏன்டா இன்னும் 3 நாள்ல கல்யாணத்தை வச்சு இப்படி பண்ணலாமா? ஏன்டா இப்படி பண்ற?
டேய் கூட நீங்களும் போனீங்க, நல்லா கல்லு ஊர்ன மாதிரி இருக்கீங்க. என் மவனை மட்டும் இப்படி பண்ணிட்டு வந்துட்டீங்கல்ல?
அம்மா சுரேஷ் தாம்மா பைக் ஓட்டினான், தவறி பள்ளத்தில் விட்டுட்டான், அதனால தான் அடி. சரியாயிடும், ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
வாயை மூடுங்கடா. ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ்னு கூட சேர்ந்து நல்லா சுத்துறீங்க. ஆனா உளுந்தா மட்டும் இவனுக்கு அடிபட்டிருக்கு, நீங்க நல்லா இருக்கீங்க. போடா முதல்ல.
அம்மா அவனை ஏமா திட்டுற? விடு விடு. டேய் நீ போட, நான் பாத்துக்கிறேன்.
சரி சுரேஷ், நான் வரேன், உடம்பு பார்த்துக்கோ.
டேய் மவனே, என்னடா இப்படி பண்ணிட்டு வந்துட்ட? ஐயோ முகத்துல பாரு ரத்த காயமா இருக்கு. வா உடனே ஆஸ்பத்திரி போலாம்.
அம்மா அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, சரியாயிடும் மருந்து போட்டா. பொண்ணுண்டு சொன்னேன்ல அவனை வெளியே அனுப்பாத வெளியே அனுப்ப சொன்னா யார் என் பேச்சு கேக்குறீங்க?
யோ எனக்கு மட்டும் என்ன ஆசையா? சொல்றதே கேட்காம போயிட்டு உளுந்து வாரிட்டு வந்திருக்கான். ஐயோ என்ன பண்றதுனே தெரியல. கல்யாணத்துக்கு முகத்தை எப்படி ஆக போதோ.
அம்மா ஒன்றும் இல்லைம்மா, விடுமா, பசிக்குது, ஏதாவது எடுத்துட்டு வா. ஐயோ வேணாண்டா வேணாண்டா.
ஏயா வேணாம் வேணாங்கிற?
அவன் அடிபட்டு வந்திருக்கான், நீ உன் உப்புமாவை போட்டு அவனை கொன்றாத.
யோ எந்த நேரத்துல என்ன பேசுறதுன்னு தெரியல, போயா முதல்ல. நீ வாடா சுரேஷ், அம்மா உனக்கு உப்புமா ஊட்டி விட்டு மருந்து போட்டுறேன், சரியாயிரும்.
அம்மா பிடிக்காதம்மா, கையை வலிக்குதுமா.
எல்லாம் அந்த ஊரே என் மவன் மேல கந்திருஷ்டி கந்திருஷ்டி. ஊர்ல இருக்கிற எல்லாரும் என் மவனை தான் பாக்குறாளுங்க.
அத்தை காப்பி குடிக்கிறீங்களா?
இல்லடி எனக்கு இப்ப வேணாம், கொஞ்ச நேரம் போட்டும். ஆத்தா அக்கா,
அடடே வாடி வா, இப்பதான் இந்த ஊருக்கு வழி தெரிஞ்சிருச்சா?
அட என்ன ஆத்தா?
வா வா, ஒரு வாரத்துக்கு முன்னாடியே வர சொன்னேன் கல்யாணத்துக்கு, இப்பதான் வந்திருக்க.
அட ஊர்ல ஏகப்பட்ட வேலைக்கா, எங்க இந்த பிள்ளைங்களை வச்சுட்டு கிளம்ப முடியுது? வாங்கடா பெரிய மனுஷங்களா, இவனுங்களை கூட்டிட்டு வர இவ்வளவு நாள் ஆச்சாடி. கல்யாணம் கச்சேரினா தான் வருவீங்க போல, சும்மாலாம் அந்த கிளவிய பார்க்க வர மாட்டீங்க போல. அப்படிலாம் இல்ல ஆத்தா. என்ன ஆத்தா இப்படி சொல்லிட்ட? வேலை எல்லாம் வந்து பார்க்க போறோம். அக்கா எங்க கல்யாண பொண்ணு?
இதோ உள்ளதான் இருக்க, இரு கூப்பிடுறேன். இசை, தமிழ், இங்க வாங்கடி. ஹாய் அக்கா.
இசை தானே நல்லா நெடு நெடுன்னு வளர்ந்துட்டா.
ஹாய் குட்டி தம்பி, இவங்க பேர் என்ன மறந்துட்டேன். ஏண்டி ஞாபகம் இல்லையாடி? ஒருத்தன் பேர் தேவு, இன்னொருத்தன் பேர் ஷியானு. ஆமா ஆமா, அது இந்த குட்டி பையனை பாருங்களே. ஏ உன் பேர் என்ன சொல்லு?
ஆத்தா பாரு எவ்வளவு அழகா சொல்றானே. உன் பேர் என்னடா? என் பேர் தேவ்தர்ஷன். நல்லா பேசுறானுங்கடி இப்ப முன்னைக்கு. பரவாயில்ல, இசை குட்டிக்கு விளையாட ஆரம்பிச்சாச்சு ஆளு. ஷான் வா விளையாடலாமா? கண்ணாமூச்சியா? சரி சரி விளையாடலாம் வாங்க. ஷான் தேவ்தர்ஷன் வாங்க விளையாடலாம். ஆத்தா நான் ரெண்டு பேர் கூடி விளையாடிட்டு வரேன், வாங்கடா போலாம். சும்மாவே இந்த குட்டி ஆட்டம் போடுவா, இந்த பிள்ளைங்க எல்லாம் சேர்ந்துட்டா இவள கையிலே பிடிக்க முடியாது. பார்த்து விளையாடுடி, அவன் சின்ன பையன்டி, தள்ளி கிள்ளி விட்டுற போறாங்க யாராவது. அப்பத்தா இவங்க என் தம்பி, நான் பாத்துக்கிறேன். ஷான் குட்டி வா போலாம். அக்கா உனக்கு மிட்டாயெல்லாம் வாங்கி தரேன். சரி தேவதர்ஷனுக்கும் வாங்கி கொடுக்கலாம், வாங்க போலாம்.
இந்த மாதிரி சொந்தக்காரங்க வந்தாதான் வீடே களை கட்டுது, கல்யாண வீடு மாதிரி இருக்கு. சொல்லு, இவ்வளவு நாள் கழிச்சு வர.
என்னக்கா பண்றது, ஒரே வேலை ஊர்ல.
சந்திரகலா சந்திரகலா. அட வாங்க லதாக்கா, என்னக்கா சொல்லுங்க, வந்து உட்காருங்க. அட ஏண்டி சந்திரா, உட்காரலாம் நேரம் இல்ல. சரி என்ன விஷயம் சொல்லுங்கக்கா. முகூர்த்தக்கெல்லாம் நல்லபடியா நட்டீங்களா? அதெல்லாம் நல்லபடியா முடிஞ்சிச்சுடி. இது ஜமுக்காலம் வாங்க வந்தேன்டி. வீட்டுல சொந்தக்காரங்களாம் வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க ஜமுக்காலத்தை எங்க வச்சேன்னு தெரியல, விரிக்கிறதுக்கு ஜமுக்காலம் வேணும். கொஞ்சத்தை எடுத்துட்டு வரியா? அவ்வளவுதானே, இருங்க எடுத்துட்டு வரேன். இந்தாங்கக்கா ஜமுக்காலம். ரொம்ப நன்றிடி. விசேஷம் முடிஞ்சோன்னா கொடுத்துட்றேன் சரியா? எங்க வச்சேன்னு தெரியல, இந்த நேரத்துல தேட முடியல. அதனால என்னக்கா, நம்ம வீட்டு விசேஷம் தானே, எடுத்துட்டு போங்க, பொறுமையா கொடுங்க, இப்போ ஒன்னும் அர்ஜென்ட் இல்ல. ரொம்ப நன்றிடி சந்திரகலா. உங்களை மாதிரி அக்கம் பக்கத்துல உதவி செய்யறது எவ்வளோ நல்லா இருக்கு தெரியுமா? சொந்தக்காரங்க கூட இப்படி பண்ண மாட்டாங்கடி. என்னக்கா நம்மளும் அப்படியா பழகிருக்கோம்? நல்லபடியா தமிழ் கல்யாணம் முடியணும், அது போதும் எனக்கு. சரிடி சந்திரா, வீட்டுல சொந்தக்காரங்களாம் வர ஆரம்பிச்சிட்டாங்க, நான் வீட்டுக்கு போறேன், நிறைய வேலை இருக்கு, தலைக்கு மேல ஒன்னும் புரியல. ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்கக்கா, நானும் கூட மாட செய்யறேன். இருக்கட்டும்டி, இருந்தா சொல்றேன். அப்ப நான் வரட்டுமா? ஆ சரிக்கா, போயிட்டு வாங்கக்கா. என் மாமியார் ஜம்காலன்னா கொன்றும். சொந்தக்காரங்களும் ஜம்கால மேலதான் உட்கார வைக்கணும், இல்லைன்னா உட்கார வைக்க கூடாதுன்றோம். என்ன நண்பர்களே, எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்களா? அப்ப இந்த கேள்விக்கு பதில சொல்லுங்க. லதா என்ன குழம்பு எடுத்துட்டு வந்து தமிழ் செல்விக்கு ஊட்டுனா? மறுபடியும் கேட்கிறேன், லதா என்ன குழம்பு எடுத்துட்டு வந்து தமிழ் செல்விக்கு ஊட்டுனா? சரியான பதில சொல்லுங்க. அந்த 3 பேர் நீங்களா இருந்தீங்கன்னா நாளைக்கு சீஃப் கெஸ்டா வரலாம் நம்ம கிராமத்துக்கு. அதில்ல பதில சொல்லிட்டு மறக்காம என்ன பண்ணணும், உங்க பேரை போடணும். அப்பதான் என்னால ஒரு கதாபாத்திரத்துக்கு எடுத்துட்டு வர முடியும். சரி ஓகே, நாளைக்கு எபிசோட்ல பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்காதீங்க ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க. சரி நாளைக்கு பார்க்கலாம். பாய், லவ் you friends.